ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். எப்போதும் பரதூஷணம் பண்ணி திரிபவருடன் பேசலாகாது. பரதூஷணமாவது பிறர் பேரில் தோஷம் கற்பித்து வசைமொழி பேசுதல், குற்றத்தை கற்பித்து பேசுதல். குற்றம் இருந்தாலும் அதை சொல்லலாகாது. 32வது வார்த்தை காண்க. திருப்பாவை 2 தீக்குறளை சென்னோதோம் என்று நிஷேதம் பண்ணுவது காண்க. தேவதாந்தர பக்தர்களோடு சேர்ந்ததால் நேரிட்ட தோஷ நிவிருத்திக்காக மகாத்மாக்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களோடு சம்பாஷித்து கொண்டிருக்க வேண்டும். புலையரமாகி நின்ற புத்தோடு சமணமெல்லாம் கலையறக் கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோ தாம். திருமாலை 7 என்பர் தொண்டரடி பொடியாழ்வார். பௌத்தர், சமணர், அவர்களையொத்த தாந்திரிகள், சாக்தர், சைவர் யாரோடும் எவ்வித தொடர்பும் கூடாது. அறிந்தோ அறியாமலோ தொடர்பு ஏற்பட்டால் அதற்கு பிராயஷ்சித்தமாக வைணவ நல்லோர்களை கிட்டி அவர்களோடு யதாவகாசம் பேசி போதுபோக்க வேண்டும்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.